Ukraine Russia போர். Ukraine Russia போர் மூண்டது. இன்று நமது நேரப்படி காலை 8 மணிக்கு போர் மூண்டது. அதாவது Ukraine நேரப்படி அதிகாலை 5 மணிக்கு போர் மூண்டது. அதற்கு முன்னால் Russia அதிபர் ஒரு காணொளியில் பேசியிருக்கிறார். காலை 5 மணிக்கு தனது உரையில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், Ukraine மீது நாங்கள் போர் தொடுப்பதாகவும் இதற்கு மற்ற நாடுகள் Ukraine உக்கு உதவுகின்றோம் என்று உள்ளே நுழைந்தால் மிக கடுமையான விளைவுகள் சந்திக்க நேரிடும் என்றும் Russia அதிபர் கூறியிருக்கின்றார். தற்பொழுது நமது இந்தியர்களை பொறுத்தவரை 22,000த்திற்கும் மேற்பட்டோர் Ukraine இல் வசிக்கிறார்கள். அதில் மாணவர்களும் அதிகம். இந்தியா 22, 24, 26 ஆகிய தேதிகளில் விமானங்களை இயக்குவதாக இருந்தது. இன்று நம் இந்தியர்களை மீட்கச் சென்ற விமானம் பாதி வழியிலேயே திரும்பிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் Ukraine இன் வான்பகுதி மிகவும் ஆபத்தான வான்பகுதி என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. Russia ஏவுகணைகள் Ukraine வான்பகுதியில் விழுவதால் அங்கு விமானங்கள் யாரும் இயக்க வேண்டாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. Ukraine உம் தனது வான் எல்லையை மூடிவிட்டது. Ukraine உக்குள் வெளிநாட்டு விமானங்கள் யாரும் உள்ளே வர வேண்டாம் என்றும் அறிவித்துள்ளது. தற்பொழுது சண்டை ஆரம்பித்துள்ளதால் பெட்ரோல் ஒரு பேரலுக்கு 2 முதல் $5 வரை உயர்ந்துள்ளது. தற்பொழுதைய நிலவரப்படி Ukraine இராணுவம் 5 ரஷ்ய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் ஒரு ரஷ்ய தாக்குதல் ஹெலிகாப்டரையும் சுட்டு வீழ்த்தியதாகவும் Ukraine இராணுவம் அறிவித்துள்ளது. தற்பொழுது Russia மிக கடும் தாக்குதலை நடத்தி வருவதாக தெரிகிறது. நமது இந்தியர்கள் பத்திரமாக தாய்நாடு திரும்ப நாம் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும். Ukraine மக்களுக்கும் நாம் பிரார்த்திக்க வேண்டும். நமது ஆறாவது நமது சொந்தக்காரர்கள் அங்கே சிக்கியிருந்தால் நமது மனம் என்ன பாடுபடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் Ukraine வாசிகளுக்கும் நம் இந்திய குடிமகள் அங்கு இருப்போரின் உறவினர்களுக்கும் ஏற்படும். ஆகவே நாமும் ஆண்டவனை பிரார்த்திப்போம். அதாவது நமது மாணவ செல்வங்களும் இந்திய மக்களும் பத்திரமாக நம் நாடு திரும்ப வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.